Hello friends, welcome to my channel Vidhya Views. Weight லாஸில் இருக்கீங்க, ஆனால் என்ன மாதிரியான மெனு ஃபாலோ பண்ணணும்னு தெரியலை, வீட்டில் எனக்காக தனியாக சமைச்சிக்க முடியலன்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ. நம்ம வீட்டில் சமைக்கிற ஐட்டம் வச்சு ஒரு ஈக்குவலான ப்ரொபோர்ஷனேட்டில் எப்படி எடுத்தால் வெயிட் லாஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. டே செவன்டீனோட weight loss series தான் இது. நாம் சாப்பிட்ற ஒரு ஒரு மீல்லையும் நம்ம பிளேட்டில் ஐம்பது சதவீதம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும், இருபத்தஞ்சு சதவீதம் தான் ப்ரோட்டீன்ஸ், அப்புறம் இருபத்தஞ்சு சதவீதம் கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்துக்கணும். இதுதான் ப்ராப்பர் ஹெல்தி பேலன்ஸ்டு டயட். காலையில் எழுந்திரிச்ச உடனே ரெண்டு டம்ளர் தண்ணியில் ஆவாரம் பூ இதழ்களை மூடி போட்டு கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்தால் ஆவாரம் பூ டீ ரெடி. இது கூடவே நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சோக் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு டக்குன்னு குதிரவாளியை வச்சு வெஜிடபிள் கஞ்சி ரெடி பண்ணிடலாம் வாங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டேன். கூடவே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சியும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கோஸை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரே ஒரு கேரட்டையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அஞ்சு பீன்ஸு, அப்புறம் உங்களுக்கு தேவையான என்ன காய் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. நான் நைட்டே ஒரு கப் அளவுக்கு குதிரவாளி அரிசியை எடுத்து எட்டு மணி நேரம் போல் ஊற வச்சுட்டேன். ஸோ இதுக்கு வந்து ஈக்குவலாக ஒரு கப் அரிசிக்கு ஏழுலேருந்து எட்டு டம்ளர் தண்ணி விட்டுக்க போகிறேன். தண்ணி ஊற்றி மூடி போட்டு கொதிக்க விட்டுடுங்க. தண்ணி கொதிச்சு வந்த உடனே நம்ம ஏற்கனவே கழுவி வச்சிருந்த குதிரவாளி அரிசியை சேர்த்துக்கலாம். சிம்ல ஒரு ஏழுல இருந்து எட்டு நிமிஷம் போல வெந்து வரட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல ஆயிடுச்சு. கஞ்சி எல்லாம் நல்லா ரெடியாகி காய்கறிலாம் மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நமக்கு காரத்துக்கு தேவைக்கேற்ப கொஞ்சமா மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கொத்தமல்லி தழை. இதுக்கு தேவையான அளவுக்கு ப்ரோட்டீன்ஸ் ஆட் பண்ணும். அதனால நான் ஒரு நாலுல இருந்து அஞ்சு பாதாம், அஞ்சு முந்திரியை பொடிசா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ பார்க்கவே செம்ம கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்குது. இதில் உங்களுக்கு தேவைன்னா துருவன தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு தேங்காய் பிடிக்காது. இன்னொன்று வந்து டயபெட்டிக்ஸில் இருக்கிற ஆட்களுக்கு நம்ம தேங்காய் சேர்த்தது கொடுக்க முடியாதுன்றதுனால நான் சேர்த்துக்கல. அவ்வளோதான், குதிரவாளி கஞ்சி ரெடி. ஸோ என்னோட பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா குதிரவாளி கஞ்சி தான். எல்லா காய்கறிகள், ப்ரோட்டீன்ஸு, கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாமே இதில் சேர்ந்துட்டதுனால ரொம்ப சிம்பிளான ஒரு மெனு பண்ணிட்டேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு அரை கப் அளவில் பப்பாளி பழத்தை நல்லா கட் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே மூணே மூணு பாதாமும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் ஊற வச்ச சியா சீட்ஸ், லஞ்சுக்கு ஒரு அரை கப் அளவில் ப்ரௌன் ரைஸ், இதை ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நைட்டே ஊற வச்சு வடித்து எடுத்த அரிசி, கோஸ் கூட்டு மூணு விதமான பருப்பும் சேர்த்து கொஞ்சமாக வெண்டைக்காய் பொரியல், ஒரு முட்டை, ஒரு அரை கப் அளவில் கியூக்யூம்பர் எடுத்திருக்கேன். இதுதான் என்னோட லஞ்ச் மீல். இதை எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் வெண்டைக்காய் சாப்பிடுங்க, அதுக்கப்புறமேட்டு முட்டை சாப்பிட்டு ஃபைனலாக ரைஸும் கூட்டும் சாப்பிடுங்க. இந்த மாதிரி தான் நம்ம சாப்பிடணும். ஈவினிங் ஒரு அரை கப் அளவில் காஃபி வித்தவுட் சுகர் தான். டின்னருக்கு ஒரே ஒரு தோசை, ஒரு அரை கப் அளவில் மதியம் வச்ச கூட்டு, நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சட்னி, தேங்காய் இல்லாத சட்னி. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சியா சீட்ஸ் ஊற வச்ச ஒரு அரை கப் அளவில் தண்ணி, இதை மட்டும் குடிச்சிட்டு படுத்துப்பேன். அவ்வளோதான் என்னோட ஃபுல் மெனு. என்னோட மற்ற வெயிட் லாஸ் ரெசிபி வீடியோஸ் எல்லாத்தோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட Instagram and Facebook page Vidya வியூஸையும் follow பண்ணுங்கள். Thank you friends.